மற்ற கடையில இருந்து நம்ம இருபத்தொரு விஷயத்துல டிஃப்ரெண்டா இருக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுல நாலாவது விஷயம், கஸ்டமர் வந்து எங்ககிட்ட ஒரு ப்ராப்ளத்தை சொல்லும் பொழுது அந்த ப்ராப்ளத்துக்கு ரியல் டைமா யோசிச்சு அதுக்கான பெஸ்ட் சொல்யூஷனை கொடுக்குற மாதிரி நம்ம ஸ்டாஃப்ஸ் நம்ம ட்ரெயின்டா வச்சிருக்கிறோங்க. ஏன்னா காலையில தான் ரெண்டு முக்கால் இன்ச்சு பைப் உங்க கிட்ட வாங்கிட்டு போனேன் ஆனா ரெண்டையும் சேர்த்தவே முடியல கப்ளிங் போட்டு.
சரி. இது மாட்டி என்ன பண்ண போகிறீங்கன்னா?
அதான பைப் போட்டு தண்ணி விட்டு போறனுங்க.
சரி சரிங்க. இது வந்து யூபிவிசி பைப்புங்க, இது வந்து பிவிசி பைப்புங்க. இதுக்கு வந்து கப்ளிங் போட்டிங்கன்னா சூட் ஆகாதுங்க.
கப்ளிங் போட்டு தானே பைப் சேர்த்த முடியும்.
எம்டிஎன் இருக்குங்கண்ணா.
ஆ.
எம்டிஎம் ஃபிட்டிங் பண்ணிட்டுங்க.
ஆ.
இன்னொன்று வந்து எஃப்டிஎன் ஒன்று இருக்குங்க.
ஓ.
அதை வந்து இதில் ஃபிட்டிங் பண்ணிக்கணும்.
ஓ.
இப்போ இது ரெண்டும் சேர்த்துனீங்கன்னா செட் ஆகுங்கண்ணா.
சரி, இதுல எப்படி எப்படி டேப் எப்படி போடுறது?
எஃப்டிஎன்னும் இருக்குங்கண்ணா. அதை வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் டேப் போட்டிங்கன்னா வேலையை முடிஞ்சு.
பாருங்க, இது தெரியாம வெடியால இருந்து கப்ளிங்க வச்சு ரெண்டையும் சேர்த்துறதுக்கு முயற்சியா முயற்சி பண்ணிட்டே இருந்தேன்.
சரிங்க
அப்புறம் இது மட்டும் இல்ல, இந்த பிபிவிசி பைப்னு ஒண்ணு இருக்குது இல்ல?
சரிங்க. பிபிவிசி மஞ்சள் கலர் பைப்புங்கண்ணா.
அதான் அந்த சுடுதண்ணிக்கு வர பைப் தான், அந்த மஞ்சள் பைப் தான்.
சிபிவிசி சரிங்க
அதையுமே அஹ், ஓ சிபிவிசியா, அதையுமே இந்த வெள்ளை பைப் இருக்குது இல்ல, இதுல ஒரு இஞ்சையும் சேர்த்தோணும். அதை எப்படி சேர்த்துறது?
அதுக்கு வந்து ஒரு புஷ்ஷும் ஒரு ரெடியூசர் மட்டும் வாங்கினோம்னா போதுங்கண்ணா. ரெடியூசரை வந்து யூபிவிசி பைப்லேயும் புஷ்ஷை வந்து சிபிவிசி பைப்லேயும் மாட்டி ஃபிட்டிங் பண்ணிக்கலாம்.
ஓ, இவ்வளவுதான் விஷயமா?
அவ்வளோதான் விஷயம்.
எங்க போனாலும் இதெல்லாம் சொல்லித் தர மாட்டேங்கிறாங்க. நான் வெறும் கப்ளிங்க வச்சே வெடியால இருந்து உட்காந்துக்கிறேன்ப்பா உங்க கடையில பரவாயில்ல எல்லாம் இதெல்லாம் சொல்லி தந்து அஹ், அருமையா புரியுற மாதிரி சொல்றீங்க.